Thank you எண்ணாகமும் பதினாறாம் அதிகாரம் லேவிக்கு பிறந்த கோஹாத்தின் குமாரனாகிய இசையாரின் மகன் கோராகு என்பவன் ரூபன் வம்சத்தில் உள்ள எலியாவின் குமாரராகிய தாத்தானியும் அபிராமையும் பேலயத்தின் குமாரனாகிய யோனையை ஒட்டிக்கொண்டு இஸ்ரவேல் புத்திரில் சபைக்கு தலைவர்களும் சங்கத்துக்கு அழைக்கப்பட்டவர்களும் பிரபலமானவர்களுமாகிய இருநூற்று ஐம்பது பேர்களோடும் கூட மோசைக்கு எழும்பி மோசைக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக கூட்டம் கூடி அவர்களை நோக்கி நீங்கள் வெஞ்சி போகிறீர்கள் சபையாறு எல்லாரும் பரிசுத்தமானவர்கள் அவர்கள் நடுவில் இருக்கிறாரே இப்படி இருக்க கத்தருடைய சபைக்கு மேலாக உங்களை ஏன் உயர்த்துகிறீர்கள் என்றார்கள் மோசே கேட்டபோது புற விழுந்தான் பின்பு அவன் கோராகியும் அவனுடைய எல்லா கூட்டத்தையும் நோக்கி நாளைக்கு கர்த்தர் தம்முடையவன் இன்னான் என்றும் தம் அவையிலே சேர தாம் கட்டளையிட்ட பரிசுத்தவான் என்னான் என்றும் காண்பிப்பார் அப்பொழுது எவனை தெரிந்து கொள்வாரோ அவனை தம்மிடத்தில் சேர கட்டளையிடுவார் ஒன்று செய்யுங்கள் போராகே போராகின் கூட்டத்தார்களே நீங்கள் எல்லாரும் தூப கலசங்களை எடுத்துக்கொண்டு நாளைக்கு அவைகளில் அக்கினி கர்த்தருடைய சந்நிதியில் தூப வர்க்கம் இடுங்கள் அப்பொழுது கர்த்தர் எவனை தெரிந்து கொள்வாரோ அவன் பரிசுத்தவானாயிருப்பான் லேவிய புத்திரராகிய நீங்களே மிஞ்சி போகிறீர்கள் என்றான் பின்னும் மோசை போராகை நோக்கி லேவியின் புத்திரரை கேளுங்கள் கர்த்தருடைய வாச பணிபிடைகளை செய்யவும் முன் நின்று அவர்கள் செய்ய வேண்டிய வேலைகளை செய்யவும் உங்களை தம் அண்டையிலே சேர பண்ணும்படி இஸ்ரவேலின் தேவன் இஸ்ரவேல் சபையாரில் இருந்து உங்களை உன்னையும் உன்னோடே கூட லேவியின் புத்திரராகிய உன்னுடைய எல்லா சகோதரரையும் சேர பண்ணினதும் உங்களுக்கு அற்பகாரியமோ இப்பொழுது ஆசாரிய பட்டத்தையும் தேடுகிறீர்களோ இதற்காக நீயும் உன் கூட்டத்தார அனைவரும் கர்த்தருக்கு விரோதமாகவே கூட்டம் கூடினீர்கள் ஆரோனுக்கு விரோதமாக நீங்கள் முறமுறுக்கிறதற்கு அவன் எம்மாத்திரம் என்றான் பின்பு மோசி எலியாவின் குமாரராகிய தாத்தானையும் அபிராமையும் அழைத்தனுப்பினான் அவர்கள் நாங்கள் வருகிறதில்லை இந்த வனாந்திரத்தில் எங்களை கொண்டு போடும்படி பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திலிருந்து எங்களை கொண்டு வந்தது அற்ப காரியமோ எங்களை மேல் துரைத்தனமும் பண்ண பார்க்கிறாயோ மே நீ எங்களை பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு கொண்டு வந்ததும் இல்லை எங்களுக்கு வயல்களையும் திராட்சை தோட்டங்களையும் சுதந்திரமாக கொடுத்ததும் இல்லை இந்த மனிதருடைய கண்களை பிடுங்க பார்க்கிறாயோ நாங்கள் வருகிறதில்லை என்றார்கள் அப்பொழுது மோசைக்கு கடு கோபம் உண்டது அவன் கத்தரை நோக்கி அவர்கள் செலுத்தும் காணிக்கையை அங்கீகரியாதிருப்பீராக நான் அவர்களிடத்தில் ஒரு கழுதையை முதலாய் எடுத்துக்கொள்ளவில்லை அவர்களில் ஒருவனுக்கும் யாதொரு பொல்லாப்பு செய்ய இல்லை என்றான் பின்பு மோசை கோராக நோக்கி நீயும் உன் நாளைக்கு கர்த்தருடைய சன்னிதியில் வாருங்கள் நீயும் அவர்களும் வந்திருங்கள் உங்களில் ஒவ்வொருவரும் தங்கள் தங்கள் தூப கலசங்களை எடுத்து அவைகளில் தூப வர்க்கத்தை போட்டு தங்கள் தங்கள் தூப ஆகிய இருநூற்று ஐம்பது தூப கலசங்களையும் கத்தருடைய சன்னதியில் கொண்டு வர வேண்டும் நீயும் ஆரோ தன் தன் தூப கலசத்தை கொண்டு வாருங்கள் என்றான் அப்படி அவரவர் தங்கள் தங்கள் தூப கலசங்களை எடுத்து அவைகளின் தூப வர்க்கத்தையும் போட்டு வாசலுக்கு முன்பாக வந்து நின்றார்கள் அங்கே நின்றார்கள் அவர்களுக்கு விரோதமாக கோராக சபையை எல்லாம் ஆசிரிப்பு கூடார வாசலுக்கு முன்பாக கூடி வரும்படி செய்தான் அப்பொழுது கத்தருடைய மகிமை சபைக்கெல்லாம் காணப்பட்டது மோசையோடும் ஆரோனோடும் பேசி இந்த சபையை விட்டு பிரிந்து போங்கள் ஒரு நிமிஷத்திலே அவர்களை அதம் என்றார் அப்பொழுது அவர்கள் முகம் குப்புற விழுந்து தேவனே யாவருடைய ஆவிகளுக்கும் தேவனே ஒரு மனிதன் பாவம் செய்திருக்க சபையார் எல்லார் மேலும் கடும் கோபம் கொள்வீரோ என்றார்கள் அப்பொழுது கர்த்தர் மூசையை நோக்கி போராக தாத்தான் அபிராம் என்பவர்களுடைய வாசஸ்தலத்தை விட்டு விலகி போங்கள் என்று சபையாருக்கு சொல் என்றார் உடனே மூசை எழுந்திருந்து தாத்தான் அபிராம் என்பவர்களிடத்தில் போனான் இஸ்ரவேலின் அவனை பிணி சென்று போனார்கள் அவன் சபையாரை நோக்கி இந்த துஷ்ட மனிதரின் சகல பாவங்களிலும் நீங்கள் யாரிக் கொள்ளப்படாதபடிக்கு அவர்கள் கூடாரங்களை விட்டு விலகி அவர்களுக்கு உண்டானவைகளில் ஒன்றையும் தொடாதிடங்கள் என்றான் அப்படியே அவர்கள் கோராக தாத்தான் அபிராம் என்பவர்களுடைய வாசஸ்தலத்தை விட்டு விலகி போனார்கள் தாத்தானும் அபிர அபிராமும் வெளியே வந்து தங்கள் பெண் சாதிகள் பிள்ளைகள் குழந்தைகளோடும் தங்கள் கூடார வாசலிலே நின்றார்கள் அப்பொழுது மோசி கிரியைகளை எல்லாம் செய்கிறதற்கு கர்த்தர் என்னை அனுப்பினார் என்றும் அவைகளை நான் என் மனதின்படியே செய்யவில்லை என்றும் நீங்கள் எதினாலே என்றால் சகல மனிதரும் இவர்கள் செத்து சகல போல இவர்களுக்கும் நேரிட்டால் கர்த்தர் எண்ணை அனுப்பவில்லை என்று அறிவீர்கள் கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை நேரிட செய்வதால் பூமி தன் வாயை திறந்து இவர்கள் உயிரோடை பாதாளத்தில் இறங்கத்தக்கதாக இவர்களையும் இவர்களுக்கு உண்டான யாவையும் விழுங்கி போட்டதே ஆனால் இந்த மனிதர் கர்த்தரை அவமதித்தார்கள் என்பதை அறிந்து கொள்வீர்கள் என்றான் அவன் இந்த வார்த்தைகளையெல்லாம் சொல்லி முடித்தவுடனே அவர்கள் நின்றிருந்த நிலம் பிளந்தது பூமி தன் வாயை திறந்து அவர்களையும் அவர்கள் வீடுகளையும் கோராகக் கூறிய எல்லா மனிதரையும் அவர்களுக்கு உண்டான சகல பொருட்களையும் விளங்கி போட்டது அவர்கள் தங்களுக்கு உண்டான வேலை எல்லாவற்றோடும் உயிரோடே பாதாளத்தில் இறங்கினார்கள் பூமி அவர்களை மூடிக்கொண்டது இப்படி சபையின் நடுவிலிருந்து அழிந்து போனார்கள் அவர்களை சுற்றிலும் இருந்த இஸ்ரவேலர் யாவரும் அவர்கள் கூக்குரலை கேட்டு பூமி நம்மை விழுங்கி போடும் என்று சொல்லி ஓடினார்கள் அக்கினி கத்தருடைய சந்நியில் புறப்பட்டு புறப்பட்டு காட்டின இருநூற்று ஐம்பது பேரையும் பட்சித்து போட்டது பின்பு கத்தர் தசையை நோக்கி அக்கினிக்குள் அகப்பட்ட தூப கலசங்களை எடுத்து அவைகளில் இருக்கிற அக்கினியை அப்பாலே கொட்டி போடும்படி ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரன் இளையாசாருக்கு சொல் அந்த தூப கலசங்கள் பரிசுத்தமாயின தங்கள் ஆத்மாக்களுக்கு அந்த பாவிகளின் தூப கலசங்களை பலிபீடத்தை தட்டையான தகடுகளாய் அடிக்க கடவர்கள் அவர்கள் கத்தருடைய சந்நிதியில் அவைகளை கொண்டு வந்ததினால் அவைகள் பரிசுத்தமாயின அவைகள் இஸ்ரவேல் புத்திரருக்கு ஒரு அடையாளமாயிருக்கும் என்றார் அப்படியே ஆசாரியனாகிய சுத்தரிக்கப்பட்டவர்கள் கொண்டு வந்திருந்த வெண்கல தூப கலசங்களை எடுத்து ஆரோனின் தூபம் காட்ட வராத படிக்கும் அவன் கூட்டத்தாரை போலும் இஸ்ரவேல் புத்திரருக்கு ஞாபக குறியாயிருக்கும் பொருட்டு கர்த்தர் மோசையை கொண்டு தனக்கு சொன்னபடியே அவைகளை பலிபீடத்தை மூலம் தகடுகளாக அழிப்பித்தான் மறுநாளில் இஸ்ரவேல் புத்திரரின் சபையார் எல்லாரும் மோசைக்கும் பார்வனுக்கு விரோதமாக முறுமுறுத்து நீங்கள் கத்தரின் ஜனங்களை கொன்று போட்டீர்கள் என்றார்கள் சபையார் யோசைக்கு மாறுவனுக்கு விரோதமாக கூடி ஆசரிப்பு கூடாரத்துக்கு நேரே பார்க்கிற போது மேகம் அதை மூடினது கத்தரின் மகிமை காணப்பட்டது மோசையும் ஆரோனும் ஆசிரிப்பு கூடாரத்துக்கு முன்பாக வந்தார்கள் அப்பொழுது கத்தர் மோசையை நோக்கி இந்த சபையாரை விட்டு விலகி போங்கள் ஒரு நிமிஷத்தில் அவர்களை அதமாக்குவேன் என்றார் அவர்கள் முகங்குப்பர விழுந்தார்கள் எடுத்து பலிபீடத்தில் இருக்கிற அக்கினியை அதில் போட்டு அதன் மேல் துல்ப வர்க்கம் விட்டு சீக்கிரமாய் சபையின் இடத்தில் போய் அவர்களுக்காக பாவ நிவர்த்தி செய் கத்தருடைய சன்னிதியிலிருந்து கடும் கோபம் புறப்பட்டது வாதை தொடங்கிற்று என்றான் மோசை சொன்னபடி ஆரோன் அதை எடுத்துக்கொண்டு சபையின் நடுவில் ஓடினான் ஜனங்களுக்குள்ளே வாதை தொடங்கி இருந்தது அவன் தூபவர்க்கம் போட்டு ஜனங்களுக்காக பாவ நிவர்த்தி செய்து செத்தவர்களுக்கும் இருக்கிறவர்களுக்கும் நடுவே நின்றான் அப்பொழுது வாதை நிறுத்தப்பட்டது போராகின காரியத்தின் நிமித்தம் செத்தவர்கள் தவிர அந்த வாதையினால் செத்து போனவர்கள் பதினாலாயிரத்து எழுநூறு பேர் வாதை நிறுத்தப்பட்டது அப்பொழுது ஆரோன் ஆசரிப்பு கூடார வாசலுக்கு மோசியனிடத்தில் திரும்பி 等等。当。